பிரதம அதிதியாக.
திருகோணமலை மற்றும் பொத்துவில் பிரதேசங்களில் உள்ள இளம் கிரிக்கெட் வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த 2 வாரங்களாக மென்பந்து கிரிக்கெட் தொடர் நடத்தப்பட்டது. இதற்கமைவாக தொடரின் இறுதிப் போட்டி இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் அரவிந்த டி சில்வா தலைமையில் இன்று இடம்பெற்றது. பொத்துவில் அல்ராஜ் விளையாட்டுக் கழகம் மற்றும் தாண்டியடி சூப்பர் ஹிட் விளையாட்டுக் கழகம் ஆகிய அணிகளுக்கிடையில் இன்று இடம்பெற்ற இறுதிப் போட்டியில் பொத்துவில் அல்ராஜ் விளையாட்டுக் கழகம் வெற்றி பெற்றது.
சனத் ஜெயசூரியலா, முரளிதரன்லா.
சனத் ஜெயசூரிய, முரளிதரன், மாலிங்க போன்று பந்து வீசுவோரை நான் இங்கு கண்டேன். எதிர்காலத்திற்கு முன்னோக்கி செல்வதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க முடியும். இவ்வாறான பகுதிகளில் இருக்கின்ற வீரர்களின் திறமைகளை நாங்கள் இலங்கையில் பயன்படுத்த முடியும். கொழும்பு பிள்ளைகளை பார்க்கிலும் இவர்களுக்கு பலம் இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை இந்த பகுதிகளில் முன்னெடுப்பது மிகவும் சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். உலகில் பார்க்கும்போது இந்தியாவிற்கு அடுத்திருக்கும் அணி இலங்கை என்று நான் நினைக்கின்றேன். நிர்வாகம் முறையாக திட்டமிட்டு எதிர்கால பயணத்தை முன்னெடுத்தால் இந்த அணி உலக கிண்ணத்தை வெல்வது வெகு தூரத்தில் இல்லை. இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு உந்து சக்தியை வழங்க வேண்டும். இந்த நாடு அபிவிருத்தி அடைய வேண்டுமானால் இந்த பிரதேசங்களையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும். இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் திறமையையும் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதே எனது கருத்தாகும்.